அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, மனித குலத்திற்கு எது போன்ற சிரமங்கள் ஏற்பட்டாலும் உடனடியாக முன்னணியிலே களத்தில் நிற்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாய மக்கள் களப்பணி ஆற்றி வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அது தானே புயலாக இருந்தாலும் சரி, கஜா புயலாக இருந்தாலும் சரி, சுனாமியாக இருந்தாலும் சரி, சென்னை பெருவெள்ளமாக இருந்தாலும் சரி, ஏன் சமீபத்தில் ஏற்பட்ட கொரோனா, அந்த கொரோனா என்பது ஒரு மறுமை நாளில் அல்லாஹ் இறைவன் சொல்லுவான்ல, அல்லாஹ் சொல்லுவான், தகப்பனை விட்டு பிள்ளை ஓடுவான், பிள்ளையை விட்டு தகப்பன் ஓடுவான். அது மறுமையினுடைய காட்சி. ஆனால் இந்த உலகத்திலே அப்படி ஓடிய காட்சியை நம்ம பார்த்தோம். இறந்து விட்ட தகப்பனை விட்டு மகன் ஓடுகின்றான், இறந்து விட்ட மனைவியை விட்டு கணவன் ஓடுகின்றான். பக்கத்தில் நிற்பதற்கே பயந்த ஒரு காலகட்டம். கொரோனா தாக்கிவிட்டால் நாம் கண்டிப்பாக இறந்து போகிவிடுவோம் என்று கடந்த மார்ச் ஏப்ரல்களிலே மனித சமுதாயம் அஞ்சி நடுங்கி நடுங்கி கொண்டிருந்த காலகட்டத்திலே அரசு மருத்துவமனைகளிலே இருந்து ஜமாத்துக்கு கோரிக்கை வருகின்றது. யாருமே இரத்த தானம் பண்ணல, கர்ப்பிணிகள் பாதிக்கப்படுகின்றார்கள். மார்ச் மாதத்துல ஏப்ரல் மாதத்துல ஒரு கரு வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் அதை தடுத்து விட முடியுமா? ஹார்ட் ஆபரேஷனை தள்ளி வைக்கலாம், கிட்னி ஆபரேஷனை தள்ளி வைக்கலாம். 10 மாதம் பூர்த்தியான ஒரு கர்ப்பிணியினுடைய பிரசவத்தை தள்ளி வைக்க முடியுமா? பிரசவிக்கக்கூடிய நேரத்தில் இரத்த போக்கு ஏற்படுகின்றது என்று சொன்னால் ரத்தம் கொடுக்கணும். அவன் அப்பனை விட்டு பிள்ளை, பிள்ளையை விட்டு தாய் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில யாரு இரத்த தானம் செய்வார்கள்? ஆனால் ஜமாத்தை அணுகுகின்றார்கள். அந்த மார்ச்சில இருந்து லாக்டவுன் ஏற்படுத்திய மார்ச் 24 இருந்து ஆகஸ்ட் மாதத்திற்கு உள்ளாக 10,000 யூனிட் இரத்த தானங்கள் ஜமாத்தின் சார்பாக செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹுடைய மாபெரும் பேரருளாக இப்படி எவ்வளவு பெரிய இடர்பாடுகள் வந்தாலும் கூட உடனடியாக இறங்கி களப்பணி ஆற்றக்கூடியவர்களாக இஸ்லாமிய சமுதாய மக்கள் இருக்கின்றார்கள். தற்போது ஏற்பட்ட நிவர் புயலினும் கூட அரசு நாம் அங்கே அவர்களோடு சேர்ந்து களப்பணி ஆற்றக்கூடிய நிலைமை, உணவு பொட்டலங்களை களத்தில் இறங்கி தரக்கூடிய ஒரு சூழல். அப்ப இது போன்ற களப்பணிகளை இஸ்லாமியர்கள் ஆர்வமாக செய்கின்றார்கள் என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? சில சமுதாய ஆர்வலர்கள்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, வியந்து போகின்றார்கள். தீவிரவாதிகள் என்று சொல்றாங்க, கொரோனாவை பரப்பினார்கள் என்று சொல்லப்படுகின்றது, தேச விரோதிகள் என்று சொல்லப்படுகின்றது. இப்படியெல்லாம் கடும் அவதூறுகளை, மன உளைச்சல்களை இவர்கள் மீது வைத்தாலும் கூட எதனால் இந்த மாதிரி இவர்கள் ஆர்வமாக களத்தில் இறங்கி பணியாற்றுகின்றார்கள், என்ன காரணம் என்று அவர்களே வியந்து போகின்றார்கள். அவர்கள் வியந்து போவதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. இந்த நாட்டிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் அந்த உணர்வு எப்படி இருக்கின்றது? இது நாடு, இது என்னுடைய நாடு, இந்த மக்கள் எங்களுடைய மக்கள். இஸ்லாம் போதித்த அடிப்படையில ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே பிறந்தவர்கள், இந்த நாட்டினுடைய மக்கள் என்னுடைய சகோதரர்கள் என்கின்ற உணர்வின் காரணத்தினால்தான் ஜாதி மத பாகுபாடு இல்லாமல், எந்த மதம் என்று பார்க்காமல் அவர்களை களமிறங்கி கரம் கொடுக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், அடிப்படையிலேயே இது என் நாடு என் மக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த உணர்வு தான் அதற்கான காரணமாக இருக்கின்றது. இப்படியாப்பட்ட இந்த இஸ்லாமிய சகோதரத்துவத்தை பிற சமுதாய மக்கள் மத்தியிலே நாம் காட்டக்கூடிய இந்த சகோதரத்துவ உணர்வை எப்படியாவது சீர்குலைத்து விட வேண்டும், ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும், வெறுப்பை விதைத்து விட வேண்டும், பகையை மூட்டிவிட வேண்டும் என்று எது போன்ற திட்டங்களை அவர்கள் தீட்டினாலும் சரி, அதை எதிர்கொள்வதற்கு நாம் எடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் நன்மையை கொண்டு தீமையை தடுத்துக் கொள்ளுங்கள், யாருக்கும் உங்களுக்கும் இடையே பகைமை இருந்ததோ அவர்களை உங்கள் உற்ற தோழனாக காணலாம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். நீ எவ்வளவு வேணாலும் வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணுப்பா, காசை கொடுக்குறியா, பணத்தை கொடுக்குறியா, தீ மூட்டக்கூடிய பேச்சுகளை பேசுகின்றாயா, சூலாயுதத்தை தருகின்றாயா, என்ன எடுத்த வேணாலும் செஞ்சுக்க. என்னுடைய வேலை என்ன? அவர்கள் சிரமப்படக்கூடிய நேரத்திலே முதலிலே சென்று நான் ஆதரவு கரம் நீட்டி விடுவேன், மனித நேயத்தோடு நடந்து கொள்வேன், அவ்வளவுதான். உன்னுடைய அனைத்து சூழ்ச்சிகளும் தவிடு பொடியாக ஆகிவிடும். அப்படியாப்பட்ட வேலைகளை இஸ்லாமிய சமுதாய மக்கள் சிறப்பாக களமிறங்கி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனியும் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.